உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இப்போ எல்லா ஜோசியரும் சொல்லியிருப்பாங்களே, உங்களுக்கு 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன் இப்போ கெஞ்சுங்க, கிடைக்குதா பார்க்கலாம். இப்போவும் கிடைக்காது. பொது வீதியில் சொல்லக்கூடிய ஜோதிட பலன்கள் எல்லாம் வேறு. கடன் வாங்கி தான் இந்த மாதமே வந்து சொத்து கைவிட்டு போயிடுமான்ற ஒரு லேப்டாப் பயம் இருக்குது. பார்ப்போம், ஆகாயத்தில் வானமண்டலத்தில் வாங்க, அப்படி காட்டுற சுற்றி உங்களை ஹெலிகாப்டரில் கூப்பிட்டு போகிற வாங்க. ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்கி சொத்து சுகத்தை காப்பாற்றுற நேரம் 20 ஆகஸ்ட் 2025. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு நல்ல காலகட்டம், சிறந்த காலகட்டம். நல்ல ராஜயோக தசாபுக்தி போகிறவங்களுக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு மனை கிரகப்பிரவேசம் பண்ணுற காலகட்டம். ஆமாம், பெண் பிள்ளைகள் பெற்றிருந்தால் அவர்களுக்கு திருமணம் பண்ணி சந்தோஷப்படுற காலகட்டம். அவங்க ஜாதகத்தில் தோஷம் இல்லாமல் திருமணம் ஆகணும்னு இருந்தால்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 ஜூலை 2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16 ஆகஸ்ட் 2025 சனிக்கிழமை 1:51 AM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கும்பராசி அன்பர்களே, 7.5 நாட் சனியில் இருக்கிறீங்க. கடந்த 2 வருஷமாக படைமாண்ட நேரம். அடுத்தது வந்து 23 மே டு 24 மே படைமாண்ட நேரம். 24 மே டு 25 மே தலைமறைவு வாழ்க்கை. படைமாண்டாலே தலைமறைவு தானே. இதைத்தான் நான் ஒவ்வொரு சனி பேச்சிலும் சொல்கிறேன், குரு பேச்சிலும் சொல்கிறேன். எங்கே உஷாராக இருந்தீங்க? ரைட். இப்போ எல்லா ஜோசியரும் சொல்லியிருப்பாங்களே, உங்களுக்கு 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஏன் இப்போ கெஞ்சுங்க, கிடைக்குதா பார்க்கலாம். இப்போவும் கிடைக்காது. பொது வீதியில் சொல்லக்கூடிய ஜோதிட பலன்கள் எல்லாம் வேறு. நம் ஜாதகத்துக்கு சரியாக வருதா? காலுக்கேற்ற செருப்பா, செருப்புக்கேற்ற காலா சாமி? காலுக்கேற்ற செருப்பு தான் சாமி.
ஃப்ரீயாக கிடைக்குதுன்னு 12ஆம் நம்பர் சைஸ் கேட்க முடியுமா? நம்ம சைஸுக்கு ஏற்ற செருப்பு தான் போடணும். நம்மக்கிட்டே துட்டு இருந்தால் அதிகமாக இருந்தாலும் வாங்க முடியாது. இந்த மாதிரி தான் நம்ம ஜாதகத்துக்கு அந்த விதிகள் பொருந்துதான் பார்க்கணுமே தவிர பொதுவாக சொல்லப்பட்ட எல்லா நீச்சபங்க ராஜயோகம் தான் சொல்கிறான். அப்படியே ராஜயோகம் அதுக்கான தகுதி நமக்கு இருக்கா? முதல்ல உங்களுக்கு தகுதி இருந்தால் தானே உங்கள் ஜாதகத்துக்கு தகுதி இருக்கும். உங்கள்கிட்ட தானே தகுதி வரணும். தகுதி உங்கள்கிட்ட இருந்தால் ஜாதகத்தில் வரப்போகுது. அந்த தகுதி முதல்ல உங்களுக்கு இருக்கா? நீங்கள் செக் பண்ணுங்கள். முதல்ல அந்த தகுதி உங்களுக்கு இருந்தாலே ஜாதகத்துக்கு இருக்கும். ஏன்னா அங்கேருந்தானே உங்கள்கிட்ட வருது. அதனால் இங்கேருந்து அங்கே படுத்துக்கு போத்தினார்னா போத்தின்னு படுத்தினார்னா ரைட். இப்போ விஷயத்தை மட்டும் கேளுங்க. கடன் வாங்கி தான் இந்த மாதமே வந்து நடத்த முடியும். ஆனால் கடன்காரன் உங்ககிட்ட மாட்டேங்க ஜாவராம் பாருங்க. அது ஒரு பெரிய அற்புதத்தில் அற்புதம் அல்லவா? அந்த அற்புதம் இந்த மாதம் நடந்திருக்கு. அவன் குடுமி உங்கள் கையில் எப்படி இருக்குது? இது நல்லா தான் இருக்குது. கணவன் மனைக்குள்ள மிகப்பெரிய வந்து கருத்து வேற்றுமை வந்து மறைகிறது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
பிறகு ரொட்டேஷனில் தான் வண்டியை ஓட்ட போகிறீங்க இந்த மாதம். சொத்து கைவிட்டு போயிடுமான்ற ஒரு லேப்டாப் பயம் இருக்குது. பார்ப்போம் ஆகாயத்தில் வானமண்டலத்தில் வாங்க, அப்படி காட்டுற சுற்றி உங்களை ஹெலிகாப்டரில் கூப்பிட்டு போகிற வாங்க. ஆனால் ஹெலிகாப்டரில் அவ்வளோ தொலைவு போக முடியாது. இது பெரிய ஜெட் ஃப்ளைட்டில் தான் போகணும். கூப்பிட்டு போகிறவாங்க. 6 ஜூன் 2025 டு 28 ஜூலை 2025 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை, சண்டை சச்சரவு, காரணம் பொருளாதாரம், தொழில் முடக்கம். பிறகு 22 ஜூன் 2025 அதே மாதிரி இந்த 6 ஜூன் 2025 28 ஜூலை 2025 பெண்களாக இருந்தால் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், ஆண்களாக இருந்தாக்கா யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும். பிறகு 22 ஜூன் 2025 டு 30 ஆகஸ்ட் 2025 ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல், கடன் வாங்கி சொத்து சுகத்தை காப்பாற்றுற நேரம். பிறகு 29 ஜூன் 2025 26 ஜூலை 2025 இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். இப்போ தான் சொத்துக்கள் கைவிட்டு போகாதுன்ற அளவுக்கு ஒரு நல்ல வார்த்தை பேங்க் மேனேஜர்கிட்ட வந்திருக்கு. பார்த்துக்கலாம் வாங்க, நம்ம பார்த்துக்கலாங்க அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வார்த்தையை தருகிறார், தருகிறார், தந்து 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 விட்டார். பிறகு 26 ஜூலை 2025 டு 20 ஆகஸ்ட் 2025 எப்படி 26 ஜூலை 2025 டு 20 ஆகஸ்ட் 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இது ஒரு நல்ல காலகட்டம், சிறந்த காலகட்டம். நல்ல ராஜயோக தசாபுக்தி போகிறவங்களுக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு மனை கிரகப்பிரவேசம் பண்ணுற காலகட்டம். ஆமாம், பெண் பிள்ளைகள் பெற்றிருந்தால் அவர்களுக்கு திருமணம் பண்ணி சந்தோஷப்படுற காலகட்டம். அவங்க ஜாதகத்தில் தோஷம் இல்லாமல் திருமணம் ஆகணும்னு இருந்தால்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அடுத்தபடியாக கல்யாண வயசில் நீங்களே இருந்தீங்கன்னா கூட இந்த டைமில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய காலம் 26 ஜூலை 2025 டு 20 ஆகஸ்ட் 2025 மகாலட்சுமி போன்ற மனைவி அமையும். பிறகு 28 ஜூலை 2025 டு 16 ஆகஸ்ட் 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? போச்சு, தொழில் போச்சு, முயற்சி போச்சு, கையில் இருந்த பணம் போச்சு சாமி, தொழில் போனாலும் எல்லாம் போச்சு. பிறகு 9 ஜூன் 2025 9 ஜூலை 2025 வரல கெஞ்சி கெஞ்சி பார்த்தீங்க, ஒருத்தனும் துட்டு கொடுக்கல. அப்போ தான் கோவம் வந்தது. ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கொடுப்பான்னு ஐயா சொன்னது யார் புடியே அவரை. அந்த அளவுக்கு டார்ச்சர் பணத்துக்கு. குடும்பம் நடத்துறதுக்கே காசு இல்லை. 9 ஜூன் 2025 9 ஜூலை 2025 10ஆம் தேதி ஜூலைக்கு மேலே தான் கொஞ்சம் மூச்சு விட்டீங்க, ரைட்? பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.